இந்த மாதிரி ஒரு கேவலமான கேடுகட்ட ஒரு கும்பலை, ஒரு குடும்பத்தை சத்தியமாக யாரும் பார்த்துருக்க முடியாது. தங்களுடைய புகழை தாங்களே வலுக்கட்டாயமாக மக்களை வரவழைத்து அவர்களை பேச வைத்து அவர்களை இவர்கள் புகழாரங்களை சொல்ல வைத்து ரசிப்பது. அதை அப்படியே அந்த குடும்பம் மட்டுமே உட்காந்து பார்க்கும். வேற எவனும் வரமாட்டான், எவனும் வரல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழான்னா மக்கள் திரண்டு வருவார்கள். ஏன்னா அவர் மக்களுக்காக வாழ்ந்தவர். அதனால தான் அவருக்கு மக்கள் திலகம் என்றே பெயர் இருந்தது. நீ அப்படியா? நீ உன் மக்களுக்காக வாழ்ந்தவன். அப்போ நீ உன் மக்களுக்காக வாழும்பொழுது உன்னுடைய குடும்ப புத்திக்கு இவ்வளவுதான் அளவு. என்னதான் உயரமாக பிறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. நீ ஊர்க்குருவி கிடையாது, நீ திருட்டுக்குருவி. நீ எங்கேருந்து பருந்தாக முடியும்? ஆக முடியாது. ஆனாலும் இந்த குடும்பத்திற்கு இந்த மோகம், இந்த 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 புகழ் மோகம் இருக்குது பாருங்க. அதாவது இவர்களை வாழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும். வாழ்த்த வேண்டும்னா நீ மக்களுக்கு நாலு நல்லது செஞ்சேன்னா ஒன்றா வந்து மக்கள் வாழ்த்த போகிறாங்க ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் நாங்கள் மன்னர் பரம்பரை. நாங்கள் காரில் வரும்பொழுது எங்களை வாழ்த்தணும், எல்லோரும் நின்றுக்கிட்டு இப்படி வாழ்த்தணும். ஆஹா ஓஹோன்னு, கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதவாநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க அப்படின்னு. அதை தவிர்த்து நாங்கள் மக்களை ஆட விட்டு ரசிப்போம். இப்படி தெருவில் ஆட விட்டு ரசிப்போம். நான் கேட்குறேன், இந்த மாதிரியான தலைவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஏன்டா உங்கள் வீட்டு பொம்பளைங்களெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஆட விட்டு ரசிக்க மாட்டேங்கிறீங்க ரோட்டில்? ஏன் மற்ற ஊரா விட்டு பொ பொம்பளைங்களெல்லாம் வந்து ரசிக்க இந்த மாதிரி ஆட விட்டு ரசிக்க வைக்கிறீங்க? ஊரா விட்டு குழந்தைங்கள்லாம் ஆட விட்டு ரசிக்க வைக்கிறீங்க? நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், ஓ இன்பநிதியை ஆட விட்டு ரசிக்க வையேன், ரசியேன், ரோட்டில் ஆட விடு இன்பநிதியை. அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க. அவன் எல்லாம் நார்வே சுவிட்சர்லாண்டு அப்படின்னு போய் அவன் உல்லாசமாக இருக்கான். யார் வீட்டு பணத்தில்? நம்ம வீட்டு பணத்தில், என் வீட்டு பணத்துலையும் உன் வீட்டு பணத்துலையும். ஆனால் இவன் காரில் ஏசியில் உட்காந்துக்கிட்டு இவன் வெளியில் ரசிப்பானான். அந்த குழந்தைங்க பாவம், இவங்க எல்லாம் இந்த வேகாத வெயில நின்றுக்கிட்டு இந்த உதவாநிதியை வரவேற்பதற்கு ஆடணுமா? இவன் வருவதற்கு நேரமாகும் என்றால் தாமதமாகாலும் அந்த வேகாத வெயிலில் காத்திருக்கணுமா? என்ன அயோக்கியத்தனம்! இந்த அயோக்கியத்தனம் தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கருணாநிதி, ஸ்டாலின், உதவாநிதி என்று தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்குத்தான் மக்கள் வாக்களித்தார்களா?